புத பகவான் வழிபட்ட திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர். மயிலாடுதுறை மாவட்டம் வெண்காட்டில் சுவேதாரண்யேஸ்வரர் திருத்தலம் அமைந்துள்ளது. காசிக்கு சமமான 6 தலங்களில் ஒன்று திருவெண்காடு. தல வரலாறு. பிரம்மனிடம் பெற்ற வரத்தால் மருத்துவன் என்னும் அசுரன் தேவர்களுக்கு துன்பத்தை விளைவித்தான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேற்றுருவில் திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். அசுரன் திருவெண்காட்டிற்கு வந்து போர் செய்தான். அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்து சூலாயுதம் பெற்று நந்தி பகவானை சூலத்தால் தாக்கி காயப்படுத்தினான். நந்தி பகவான் சிவனிடம் முறையிட்ட சிவன் கோபம் கொண்டார். அப்பொழுது அவருடைய 5 முகங்களில் ஒன்றான ஈசானிய முகத்தினின்று அகோரமூர்த்தி தோன்றினார். அந்த அகோர உருவை கண்ட உடனேயே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரனை அகோரமூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட நந்தி பகவானை ஸ்வேதாரண்யேஸ்வரர் நிருத்த மண்டபத்திலும் இன்னும் காணலாம். இத்தலத்தின் புதன் தன் தோஷம் நீக்கி நவகிரகங்களில் ஒருவரான என்கிறது தல வரலாறு. இந்த இறைவனுக்கு திருவெண்காடார், திருவெண்காட்டுத்தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடுடையார் நாயனார், திருவெண்காட்டு பெருமான் ஆகிய பெயர்கள் உண்டு. இவர் லிங்க வடிவில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். பிரார்த்தனை. திருவெண்காடு திருத்தலத்தின் ருத்ரபாதம் உள்ளது. காசியில் உள்ள விஷ்ணு பாதத்தை வழிபட்டால் 7 தலைமுறை பாவங்கள் விலகும். ஆனால் திருவெண்காடு தலத்தில் உள்ள ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு காசியை விட 3 மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். 21 தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். நரம்பு சம்பந்தமான நோய்களை தீர்க்கும் தலமாகவும் இது கருதப்படுகிறது. புத திசை ஒவ்வொரு வாழ்விலும் 17 ஆண்டுகளுக்கு நீடிக்கும். எனவேதான் திருவெண்காட்டில் உள்ள புதன் சந்நிதியில் 17 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் என்கிறார்கள். புத பகவானை 17 தடவை சுற்றி வந்து வழிபடுவது மிகவும் நல்லது. பொதுவாக புதன் கிரகத்தை ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அலி கிரகம் என்று சொல்வார்கள். ஆனால் திருவெண்காட்டில் புத பகவான் ஆண் கிரகமாகவும் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இங்குள்ள புதனை வழிபட்டால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பத்து, திருமணம், செல்வம் செழிப்பு, கலைத்துறைகளில் மேன்மை உள்பட 8 வகையான அதிகாரங்கள் கைகூடும். திருவெண்காடு தலத்தின் புதனை வழிபட வருபவர்கள் முதலில் சுவாமியையும் பிறகு அம்பாளையும் வழிபட்ட பிறகு இறுதியில்தான் புதன் சந்நிதிக்கு சென்று பரிகார பூஜைகள் மேற்கொள்ள வேண்டும். சிவனின் 64 திருமூர்த்திகளில் ஒன்றான அகோரமூர்த்தியை இக்கோவிலில் மட்டுமே காணலாம். இவர் நவ தாண்டவம் புரிந்ததால் இதை ஆதி சிதம்பரம் என்பார்கள். இத்தல உற்சவர் நடக்கும் பாவனையில் இடது காலையும் முன்வைத்து வலது காலையும் தூக்கி வைக்க முனையும் நிலையில் காணப்படுகிறது.
இவ்வாலய அன்னை மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் ஸ்வேதாரண்யேஸ்வரரை நோக்கி தவம் இருந்து அவரை தன் கணவராக பெற்று பிரம்மனுக்கும் வித்தை கற்பித்ததால் பிரம்மா வித்யாம்பிகை யானாள். 4 திருக்கரங்களில் இடது மேற்கரத்தில் தாமரைப்பூ, வலது மேற்கரத்தில் அக்கமாலை தாங்கி இருக்கிறார். வலது கீழ்கரம் அபயகரம், இடது கீழ்கரம் திருவடிகளில் பெருமையையும் குறிக்கிறது. அம்பாளின் சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. இத்தலத்தில் உள்ள காளி தேவி கோரமுகம் காட்டினாலும் சாந்த சுரூபமானவள். ஸ்வேதாவனத்தில் எழுந்தருளிய மா சக்தியாதால் ஸ்வேதன காளி என்று அழைக்கப்படுகிறாள். 8 கரங்கள், பாசம், சக்கரம், வாள், உடுக்கை, கேடயம், கபாலம் ஆகிய படைக்கலன்களையும் தாங்கியுள்ளார். இவர் வலக்காலை பீடத்தின் மீது உயர்த்தி வைத்துக்கொண்டு இடது காலை தொங்கவிட்டிருக்கிறார். காளி சந்நிதியின் முன்பு மிகப்பெரிய பலிபீடம் உள்ளது. நடராஜர் சந்நிதி சிதம்பரத்தில் இருப்பது போன்றவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் எல்லாமே மூன்றும் காசியில் உள்ள 64 ஸ்நாக கட்டிகளுக்கு இணையான மணிக்கற்கை ஆறு இங்குள்ளது. இங்குள்ள அக்னி, சூரியன், சந்திர தீர்த்தங்களில் வளர்பிறை புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் தலைக்கு பச்சை பயிறு வைத்து மூழ்கி புதனை தரிசனம் செய்ய வேண்டும். சந்திர தீர்த்தம் அருகில் ஆலமர விருட்சத்தின் அடியிலிருந்து ருத்ரபாதம் உள்ளது. இவ்விடத்தில் சிவபெருமானின் திருவடிகள் வரையப்பட்டுள்ளன. இத்தலத்தில் ஹோமம் செய்தால் பில்லி, சூனியம், திருஷ்டிகள் விலகும். கோர்ட்டு வழக்குகள் வெற்றி கிடைக்கும். அகோர மூர்த்தியை வழிபட்டால் பித்ரு தோஷமும் நீங்கும். சகோதரருக்கு இடையே ஏற்பட்ட மனக்கசப்பும் விலகும். இக்கோவிலில் முறைப்படி பூஜைகள் செய்ய விரும்புபவர்கள் விநாயகர், மூலவர், அகோரமூர்த்தி, அம்பாள் மற்றும் புதன் ஆகிய 5 பேரும் தவறாமல் தனித்தனியாக அர்ச்சனை செய்ய வேண்டும். இங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்தால் அந்த குடும்பத்தினருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு வழிபடுவோருக்கு 21 தலைமுறைகளின் பிதுர் சாபங்கள் நீக்கி சகல செல்வங்களும் பெறுவார்கள் என்பதை பக்தர்கள் நம்புவதால் பல மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் இக்கோவிலுக்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். பிள்ளை இடுக்கி அம்மன். திருஞான சம்பந்தர் இத்தலத்தின் வட எல்லைக்கு வந்தபோது அவருக்கு ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மணலெல்லாம் சிவலிங்கமாகவும் தோன்றின. எனவே இத்திருத்தலத்தின் காலை வைக்க பயந்த அம்மா என்றழைத்தார். இவரது குரலை கேட்ட பெரிய நாயகி இவரை தன் இடுப்பில் தூக்கி கொண்டு கோவிலுக்கு வந்தார். சம்பந்தரை இடுப்பில் தாங்கிய வடிவில் பெரிய நாயகியின் சிலை அம்மன் கோவிலில் பிரகாரத்தில் உள்ளது. இதனால் அம்மன் பிள்ளை இடுக்கி அம்மன் ஆனாள். இந்த அம்மனை வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. குத்துப்பட்ட நந்தி.
இத்தல புராணத்தின்படி மருத்துவன் என்னும் அசுரனை எதிர்த்து போரிட சென்ற நந்தியை அந்த அசுரன் 9 இடங்களில் ஈட்டியால் குத்தியதாக வரலாறு உள்ளது. அந்த நந்தியை சிவபெருமானுக்கு எதிரே காணலாம். அந்த நந்தி உடம்பில் 9 இடங்களில் ஈட்டியால் குத்தப்பட்ட துளைகள் உள்ளன. நந்திக்கு அபிஷேகம் நடக்கும் பொழுது அதை பார்க்க முடியும். இந்த நந்திக்கு தான் பிரதோஷ வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இக்கோவில் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. புத பகவான் வழிபட்ட திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில்.